இந்திர தேசம்னு ஒரு அழகான நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்தோட அரசர் ரொம்ப நல்லவர். தன் நாட்டு மக்கள் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாவும் பாத்துக்கிட்டாரு. அவரோட ஆட்சியில மக்களுக்கு நல்ல கல்வி, நல்ல குடிநீர், நல்ல இயற்கை வளம் வாய்ந்த ஒரு வாழ்க்கை இருந்துச்சு.
மந்திரியாரே, நம் நாட்டு மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்?
உங்கள் பொற்கால ஆட்சியில் அனைவரும் மகிழ்ச்சியாக உள்ளார்கள் அரசே.
சரி மந்திரியாரே, என் மகனின் கல்வி படிப்பு எவ்வாறு இருக்கிறது?
அரசே, நம் இளவரசர் சற்று மந்தமாக தான் இருக்கிறார் அரசே. அது மட்டுமில்லை.
என்ன மந்திரியாரே தயங்குகிறீர்? எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கூறுங்கள்.
அவர் மிகவும் பிடிவாத குணமுடையவராக இருக்கிறார் அரசே. யார் எது சொன்னாலும் அதை எதையும் ஏற்றுக்கொள்ளாமல் அவர் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சாதிக்கும் குணமுடையவராக இருக்கிறார் அரசே.
இப்பேற்பட்ட குணமுடைய ஒருவனை வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோமோ தெரியவில்லை மந்திரியாரே.
இப்படி அரசர் கவலைப்படுறதுக்கு காரணம் இல்லாம இல்ல. ஏன்னா இளவரசர் தாய் இல்லாம வளர்ந்த ஒரு குழந்தை. அதனால அவருக்கு பிடிவாத குணம் அதிகம். இந்த பிடிவாத குணத்தாலேயே அவர் போர்க்கலைய கத்துக்க மறுத்தாரு, கல்வியையும் கத்துக்க மறுத்தாரு. இப்படி இருக்க இளவரசரை பார்த்து இவர் எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு கவலைப்பட்டு கவலைப்பட்டு அரசர் படுத்த படுக்கை ஆகிறாரு.
வணக்கம் இளவரசே.
ஆ வணக்கம் வணக்கம் மந்திரியாரே.
ஆனால் இளவரசே, உச்சி வெயிலில் இங்கு நின்று கொண்டு என்ன செய்கிறீர்?
மந்திரியாரே, நான் காலையிலிருந்து சூரியனை நகர்ந்து போக விடாமல் இங்கேயே பிடித்து வைத்திருக்கிறேன்.
இளவரசே, என்ன சொல்கிறீர்கள்?
ஆம் மந்திரியாரே, தினமும் இரவில் இந்த சூரியன் நம் நாட்டிற்கு ஒளி தராமல் எங்கோ சென்று விடுகிறது. அது எங்கு செல்கிறது என்று கண்டுபிடித்து நம் நாட்டு மக்களுக்கு எப்போதும் ஒளி இருப்பதைப் போல் நான் செய்ய போகிறேன். அப்படி மட்டும் செய்துவிட்டால் நம் நாட்டில் கொலை கொள்ளை எதுவும் நடக்காது இருக்கும் அல்லவா?
இப்படிப்பட்ட முட்டா நாளைக்கு அரசரானா இந்த நாடு தாங்காது. ஆனா அரசர் ஏன் இளவரசோட வந்து நம்மளை பார்க்க சொன்னாருன்னு தெரியலையே. இளவரசே, அரசர் உங்களையும் என்னையும் வந்து நேரில் சந்திக்க சொன்னார்கள்.
என்ன மந்திரியாரே, நீங்கள் கொஞ்சம் கூட பொறுப்பில்லாமல். நான் எவ்வளவு முக்கியமான வேலையில் இருக்கிறேன். வேண்டுமென்றால் அவரை இங்கு வந்து பார்க்க சொல்லுங்கள். நான் விட்டால் அந்த சூரியன் ஓடி விடுவான்.
அது சரி. ஆனால் இளவரசே, அவர் உடல்நலம் குன்றியிருக்கிறார். அவரால் எப்படி இங்கு வர முடியும்? ஆக நிச்சயம் நாம் தான் அங்கு செல்ல வேண்டும்.
என்ன மந்திரியாரே நீங்கள்? சரி இருங்கள். யார் அங்கே? இங்கு வா. அதோ தெரியுது பார் சூரியன். அது எங்கேயும் போகாமல் பார்த்துக்கொள். நான் அரசரை சந்தித்து விட்டு வரும் வரை அது ஒரு அடி நகர்ந்திருக்க கூடாது.
இளவரசே.
ம், கண்ணை எடுக்காதே. வாருங்கள் மந்திரியாரே, நாம் போவோம்.
இப்படி ஒரு முட்டாள் இளவரசன் இந்த உலகத்துல எங்கேயும் இருக்க மாட்டான் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே அவர் கூட அரசரை பார்க்க போய்கிட்டு இருந்தாரு மந்திரி.
அரசே, இளவரசர் வந்துவிட்டார்.
மதியழகா, உன்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்பா.
கூறுங்கள் தந்தையே.
நான் என்னுடைய இறுதி காலத்தை நெருங்கிவிட்டேன். ஆகையால் எனக்கு பிறகு நீதான் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆஹா, நம்ம நினைச்சது மாதிரியே நடக்குதே.
அதேபோல் நம் தலைமை மந்திரி அனுபவசாலி ஆனவர். ஆகையால் அவரை உன்னுடன் வைத்துக்கொண்டு அவர் அறிவுரைப்படி அரசாள வேண்டும்.
போச்சு, இவர்கிட்ட நம்மளை கோத்து விடுறாரே.
தந்தையே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்த நாட்டையே நான் பார்த்துக் கொள்ளப் போகிறேன். அதில் நம் அமைச்சரை சேர்த்து பார்த்துக் கொள்ள மாட்டேனா? நீங்கள் சொன்ன மாதிரியே அவரையும் சேர்த்து நான் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன்.
அவர் என்ன சொன்னாரு, இவர் என்னத்தையோ புரிஞ்சுக்கிறாரே. அது சரி,
அவரை நீ பார்த்துக்க உன்னுடன் அவரை வைத்துக்க சொல்லவில்லை. உன்னை பார்த்துக்க தான் அவரை நான் உன்னுடன் வைத்துக் கொள்ள சொன்னேன்.
என்ன தந்தையே நீங்கள் என்னை பார்த்துக் கொள்ள ஆள் எதற்கு? நான் என்ன சிறு குழந்தையா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
இல்லை, நான் சொல்வதை கேள்.
உனக்கு இந்த மாதிரி விளக்கம் கொடுத்தே அவர் உசுறு பொசுக்குன்னு போயிடும் போலயே. இல்ல இல்ல, இதை நாம தான் தடுத்து நிறுத்தணும். போதும் போதும் அரசே, நீங்கள் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். இதை பற்றி நாம் நாளை ஆலோசிப்போம். இளவரசே, வாருங்கள், நாம் வெளியே செல்வோம். அரசர் சற்று ஓய்வெடுக்கட்டும்.
ம் நானும் அதையே தான் நினைத்தேன்.